பாராளுமன்றத்தில் ஹிந்தி தெரியணும் திமுகவின் ஸ்லீப்பர்செல் துரைமுருகன். காமெடியாக பேசுவதாக நினைத்து கொண்டு ஒட்டுமொத்த திமுகவின் முகத்திரையை கிழித்து கொண்டிருக்கிறார் துரைமுருகன் அவர்கள். திமுக இதுவரை என்னெல்லாம் பொய் பித்தலாட்டங்களை முன்வைத்து அரசியல் செய்தது என்பதை ஒவ்வொன்றாக போட்டு உடைத்துக் கொண்டிருக்கிறார். எமர்ஜென்சி நேரத்தில் வட இந்திய தலைவர்கள் எல்லாம் அமைதியாக இருந்தபோது திமுக மட்டும் அதை எதிர்த்து போராடியது என்று கூறுகிறார். ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கும் கட்சிகளை திமுக எப்போதும் எதிர்த்தே வந்தோம் என்றும் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாரு. அடப்பாவிகளா, முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், பூசணிக்காய் தோட்டத்துல மறைக்கிறீங்க. எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட காலத்தில் காங்கிரசுடன் பின்னி பிணைந்த கூட்டணி கட்சியாக இருந்த கட்சி திமுக. ஜனநாயகத்திற்கு எதிராக இருந்த காங்கிரசின் செயல்பாட்டை விட இந்த தலைவர்களை எதிர்த்து கொண்டிருந்த போது இங்கே காங்கிரசுக்கு கூஜா தூக்கி கொண்டிருந்தது இந்த திமுக கட்சி. தேர்தலை சந்தித்தால் எம்ஜிஆரிடம் தோற்று போய் விடுவோம் என்ற பயத்தில் எமர்ஜென்சி காலத்தில் தங்களுடைய ஆட்சியை நீடிக்க வேண்டும் என்று மக்களாட்சிக்கு விரோதமாக காங்கிரசிடம் கெஞ்சி கொண்டிருந்த கட்சி திமுக. எல்லாவற்றையும் விட முக்கியமாக தானாக கலைய வேண்டிய ஆட்சி ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பாகவே கலைந்து விட்டால் ஏதோ பெரிய தியாகம் செய்தது போல இன்று வரை உருட்டி கொண்டிருக்கும் கட்சி திமுக. சரி, இந்த டுபாக்கூர் தனத்தை கூட விட்டுடுவோம். ஆனா தமிழக மக்கள் மத்தியில் ஹிந்தி மொழி மீதான வெறுப்பை பரப்பிய திமுக இப்போது பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு ஹிந்தி தெரிய வேண்டும் என்று கூறுகிறது. பெரிய ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவதாக இவர்களுக்கு நினைப்பு. பாராளுமன்றத்தில் ஹிந்தியோ ஆங்கிலமோ தெரியவில்லை என்றால் திரு திரு என்று முழித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று நடித்து காட்டுகிறார் துரைமுருகன். பீகார் முதல்வர் ஹிந்தியில் பேசிக் கொண்டிருந்த போது ஸ்டாலின் திரு திருவென முழித்துக் கொண்டிருந்தது நம் அனைவருக்கும் தெரியும். போய் ஹிந்தி கத்துக்கிட்டு வாங்கடா என்று அவர் ஹிந்தியில் திட்டிய போதும் திரு திரு என முழித்துக் கொண்டிருந்ததும் மக்களுக்கு நன்றாகவே புரியும். என் பேரனுக்கு ஹிந்தி தெரிவதால் தமிழகத்தின் உரிமைக்காக அவர் பாராளுமன்றத்தில் போராடுவார் என்று கருணாநிதி உருட்டியதும் நன்றாகவே தெரியும். நீங்க நடித்து காட்ட வேண்டும் என்ற அவசியம்லாம் ஒன்று எங்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக நினைத்திருந்தால் ஹிந்தி மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி மக்களை ஹிந்தி கற்றுக்கொள்ள விடாமல் தூண்டி இப்போது ஹிந்தி தெரியும் வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்று கேட்பீங்க. மக்களை தப்பி தவறி கூட ஹிந்தி கற்றுக்கொள்ள விடக்கூடாது என்பதால் தான் இன்று வரை நவோதயா பள்ளிகளை தமிழகத்தில் அனுமதிக்க மறுக்கிறீங்க. ஆனா உங்க குடும்பத்தினர் மட்டும் ஹிந்தி கற்றுக்கொண்டு அது ஒரு குவாலிஃபிகேஷனாக வேற போட்டுக்கொண்டு வாக்கு கேட்குறீங்க. உங்க எல்லா ஆட்டமும் ஜூன் நான்காம் தேதி வரை தான். அதன் பின்னால் தமிழகத்தின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக பதவியேற்க இருக்கும் தமிழகம் புதுச்சேரியை சார்ந்த நாற்பது பாஜக எம்பிக்களும் தமிழகத்தை தேசிய நீரோட்டத்தில் இணைப்பார்கள். உங்க போலி முகத்தறிய கிழிப்பாங்க. immurai நானூறு ஜூன் நான்கில் நானூறு.